ஹலோ மக்களே, நெல்லை கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து mutton எலும்பு வாங்கி ஒரு soup செய்யலான்ட்டு mutton வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மட்டன்னா எலும்பு ப்ளஸ் கறியோடு இருக்குது, அது ஒரு இரநூறு கிராம். அப்புறம் வந்து அதை வந்து soup போட்டு எப்படி soup போடணுங்கிறத சொல்லித்தரேன். என்னுடைய மெத்தட்லேயே செய்கிறேன். ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த சூப்பை நீங்கள் குடிச்சிங்கன்னா கோல்டு, காஃபு, அந்த தலையில் நீர் இருக்கும் இல்லையா, இது இந்த நெஞ்சு சளி, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து. இந்த மாத்திரை அதெல்லாம் சாப்பிட்றத விட வாரத்தில் ஒரு நாள் இந்த soup போட்டு குடிச்சிங்கன்னா இந்த நெஞ்சு சளி, இருமல் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். இதை நான் அனுபவத்திலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு வந்து இந்த சூப்பை குடிங்க, சரிங்களா? இப்போ இரநூறு கிராம் ம எலும்பு mutton, மட்டனோடு சேர்ந்து எலும்பு, நெஞ்செலும்பு இது. அப்புறமா அதுக்கு போ அதுக்கு வந்து இந்த சூப்புக்கு போட வேண்டிய பொருட்கள் என்னன்னு பார்த்துருவோம். இந்த வெங்காயம் வந்து இவ்வளோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்குது. வெள்ளைப்பூடு வந்து ஒரு பத்து வெள்ளைப்பூடு அரிசி. அப்புறம் வந்து இந்த தக்காளி பழத்தில் ஒரு முக்கால் வாசி தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாய் ரெண்டு, அப்புறம் கருவேப்பிலை, சரிங்களா? இப்போ அதுக்கு போட வேண்டிய மற்ற பொருள்கள் பாருங்கள். இதில் வந்து மிளகு, இது வந்து ரொம்ப காட்டமான மிளகு. இந்த கூருக்கு போயிருக்கும்போது வாங்கினோம். இதை கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப காட்டமாக இருக்கும் நாங்கள். அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், இவ்வளோ போதும். இதே ரொம்ப காட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ஆர்டினரி மிளகு வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து மிளகு தான் இதில் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல வந்து இந்த மிளகு சீரகத்தையும் இந்த உரல்ல வந்து என்ன பண்ணுறோம், நச்சு வச்சுக்கணும். நல்லா நச்சு வச்சுக்கிட்டு அப்புறமா அதை எடுத்துட்டு இந்த வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் அதே போல் அரையும் குறையுமா சதைச்சி வச்சுக்கணும், நச்சு வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த இந்த தக்காளி பழத்தெல்லாம் முழுசாக போட்டுடலாம். இது கூட இதெல்லாம் நான் வந்து குக்கரில் வேக போட போகிறேன். குக்கரில் போட்டிங்கன்னா வந்து அது நல்லா வெந்துடும், அதோடைய சாறு நல்லா இறங்கிரும். இப்போ நான் வந்து இந்த குக்கரில் இதை போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இரநூறு கிராம் mutton எலும்பை மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு தண்ணியில் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிடுவோம். அதில் என்னெல்லாம் போடுறேன்னு பாருங்கள். இதை எலும்பை போட்டுருவோம். இது எலும்புன்னு இருக்குது, ஆனால் வந்து கறியோடு தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த மிளகும் சீரகமும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இந்த மஞ்சத்தூளையும் போட்டுருவோம். அப்புறமா இந்த வெங்காயத்தை நச்சு வச்சுருக்கேன். இது வெள்ளைப்பூடு, மிளகு சீரகம் தட்டினதுனால நிறம் ஒரு மாதிரி இருக்குது. இது அதோட வெள்ளைப்பூடும் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நச்சு வச்சுருக்கேன். இப்படி நச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் அதே போல் ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். இந்த தக்காளி பழத்தை கொஞ்சம் புளிஞ்சாப்பில் போட்டுருவோம். தக்காளி பழம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறனால கொஞ்சம் கையால் நசுக்கி போட்டுருவோம். அப்புறமா இது கூட உப்பு போடணும். நான் வந்து இந்த கார்ன் மாவு கடைசியாக கரைச்சி ஊற்றுவாங்கல்ல சூப்புக்கு, அதெல்லாம் நான் போட மாட்டேன். இது நேச்சுரலாக இப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ உப்பு போடுறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் சூப்பு கடைசியாக எவ்வளோ வேணுமோ அதை பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த செம்பு ஒரு நானூறு மில்லி தண்ணி பிடிக்குது. இதில் ஒரு மூணு செம்பு விட்டுக்கிடணும். ஏன்னா வெந்து வரும்போதும் சரியாக இருக்கும். ஒரு ரெண்டரையாவது விட்டுக்கிடுவோம். ரெண்டரை செம்பு. அப்போது ஒரு லிட்டர் தண்ணி விட்டுருக்கேன் கணக்குக்கு, சரிங்களா? கொஞ்சம் நல்லா கையை வச்சே கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இப்படி எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கையை வச்சு அந்த இதெல்லாம் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுங்க. பதினஞ்சு நிமிஷம் வேகணும், சரியா? சரி, இப்போ நான் கேஸை ஆன் பண்ணி வச்சிடறேன். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். கொதி வந்த பிறகு மூடணும்னு இல்லை, மூடி வச்சிருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம், சரிங்களா? இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஆ இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ தான் குக்கரை திறந்தேன். இப்போ இந்த மல்லித்தழையை கொஞ்சம் போட்டோம். அந்த காம்பெல்லாம் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். காம்போடு போடணும். காம்போடு போடுறேன். ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிடுவோம். கலக்கு கலக்கிட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதான். இப்போ வந்து இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெப்பரு தூள் போட்டு குடிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ஃபில்டர் பண்ணிடுறேன்.
இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிடலாம். சேர்த்தா இன்னும் கொஞ்சம் வாசமாக, கொஞ்சமாக போடுறேன், ஒரு பிஞ்ச் போடுறேன். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த சூப்பை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது குடிங்க, இது ரொம்ப நல்லது உடம்புக்கு.